ஓய்வு பெற்ற பிறகு பிரபாகர் தனது அறையில் ஏசியை நிறுவினார். வயதான தனது மனைவியை சூட்டின் தீவிரத்திலிருந்து காப்பாற்றுவதற்காகவே. ஆனால் அவரது பிள்ளைகள் ஏற்கனவே தங்கள் அறைகளில் ஏசிக்களை நிறுவிவிட்டனர். மேலும் மின்சார கட்டணம் பிரபாகரின் பணத்தில் இருந்தே செலுத்தப்பட்டது. ஒரு மாதம் கழித்து 10,000 ரூபாய் பில் வந்தபோது அவரது பிள்ளைகளுக்கு மிகவும் கோபம் வந்தது. அவர்கள் பிரபாகரின் ஏசியை கழற்றி விற்றுவிட்டனர். மேலும் அவரை திட்டி மாடியில் தூங்கும்படி கட்டாயப்படுத்தினர். இரவின் தாங்க முடியாத வெப்பத்தின் காரணமாக பிரபாகரும் அவரது மனைவியும் உடல் நலம் குன்றினர். இதனால் அவர்கள் அதே இரவே வீட்டை விட்டு வெளியேற முடிவு செய்தனர். அடுத்த நாள் காலை அவரது பிள்ளைகள் வேலைக்கு செல்ல வெளியே வந்தபோது அவர்களின் காலடியில் இருந்த தரை விலகியது. ஏனென்றால் நண்பகலின் கடுமையான வெயிலில் பிரபாகர் வீடு திரும்பிய போது அவர் முழுவதும் வியர்வையில் நனைந்திருந்தார். வீட்டிற்குள் நுழைந்தவுடன் அவர் தனது மனைவியை அழைத்து, அஞ்சல, குளிர்ந்த நீர் கொடு, மூச்சு அடைக்கிறது, எலுமிச்சை ஜூஸ் செய்து கொடு, இதயம் வேகமாக துடித்துக் கொண்டே இருக்கிறது, நான் மூழ்கிக் கொண்டிருக்கிறேன் என்றார். இதை கேட்டவுடன் அவரது மனைவி சமையலறைக்கு சென்று எலுமிச்சை ஜூஸ் செய்து அவருக்கு கொடுத்தார். அதை குடித்த பிறகு பிரபாகருக்கு சற்று நிம்மதி கிடைத்தது. ஆனால் கடுமையான வெப்பம் மற்றும் வியர்வை காரணமாக அவரது இரத்த அழுத்தம் மிகவும் குறைந்து விட்டது. அவர், இந்த வெப்பத்தை என்னால் இனி பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஆனால் என்ன செய்வது? பணவீக்கம் மிகவும் அதிகரித்து விட்டது. மாதத்தின் தொடக்கத்திலேயே எல்லா பணமும் தீர்ந்து விடுகிறது என்றார். அதற்கு அவரது மனைவி, அனிகேத் மற்றும் அபிஷேக் அறைகளில் ஏசி இருக்கிறதே, நாம் ஏன் ஒரு செகண்ட் ஹேண்ட் ஏசி வாங்கக்கூடாது? இப்போதெல்லாம் தவணை முறையிலும் ஏசிக்கள் கிடைக்கின்றன. மேலும் சில ஏசிக்கள் குறைந்த மின்சாரத்தையே பயன்படுத்துகின்றன என்றார். பிரபாகர் தனது தோளில் இருந்த துண்டால் வியர்வையை துடைத்து காலி கிளாஸை அருகில் இருந்த ஸ்டூலில் வைத்துவிட்டு, நீ சொல்வது சரிதான். நான் ஒரு எஃப்டி போட்டிருக்கிறேன். அது இந்த மாதம் முறியும். அதில் 50,000 ரூபாய் உள்ளது. அதில் இருந்து ஏசியை எளிதாக வாங்கலாம். மேலும் பிறகு நமது அறைக்கான மின்சார கட்டணத்தையும் செலுத்தலாம். மற்ற கட்டணங்களை எனது பென்ஷனில் இருந்தே செலுத்துகிறேன் என்றார். இதை கேட்ட அவரது மனைவி சற்று ஆசுவாச பெருமூச்சு விட்டார். வீடு பெரியது. 2 மகன்களின் அறைகளும் பெரியவை. ஒவ்வொரு மகனுக்கும் ஒரு குழந்தைதான் இருந்தது. ஆனால் இருவரும் 2 டன் திறன் கொண்ட ஏசிக்களை நிறுவி இருந்தனர். திருமணத்திற்கு பிறகு 2 மருமகள்களும் மாமியாருடன் அதிகம் பேசுவதில்லை. மேலும் அவரது பொறுப்பையும் எடுத்துக் கொள்வதில்லை. ஒவ்வொரு மருமகளும் தனது கணவனுக்கு மட்டுமே உணவு சமைத்தாள். மருமகள்களுக்கு தனது எந்த வேலையிலும் ஆர்வம் இல்லை என்பதை பிரபாகரின் மனைவி கண்டபோது அவர் எந்த வாதமும் செய்யாமல் வெளிப்படையாக, மருமகள்களே, நீங்கள் எங்களை பற்றி கவலைப்பட வேண்டாம். உங்கள் கணவனுக்கு உணவு சமைக்க மறக்க வேண்டாம் என்று கூறிவிட்டார். இதனால் வீட்டில் சண்டைகள் வரவில்லை. மேலும் சூழ்நிலையும் நன்றாக இருந்தது. பிரபாகரின் மனைவி ஒருபோதும் மாமியார் போல தனது பங்கை நிலைநாட்டவில்லை. அதனால் அவரும் பிரபாகரும் சமையலறையின் பொறுப்பை தாங்களே எடுத்துக்கொண்டனர். இருப்பினும் வீட்டின் மொத்த செலவும் சேர்ந்து செய்யப்பட்டது. மின்சார கட்டணம் பிரபாகரின் பென்ஷனில் இருந்து செலுத்தப்பட்டது. மற்ற செலவுகளை இரண்டு மகன்களும் பார்த்து கொண்டனர். ரேஷன் பொருட்களும் ஒன்றாகவே வந்தன. யாருக்கு என்ன தேவையோ அவர்கள் தங்கள் உணவை தாங்களே சமைத்துக் கொண்டனர். பிரபாகர் தனது மகன்களின் நடத்தையால் மிகவும் சலிப்படைந்தார். அவர் தனது மகன்களை வளர்ப்பதற்காக பல தியாகங்களை செய்திருந்தார். ஆனால் திருமணத்திற்கு பிறகு அவரது மகன்கள் தங்கள் மனைவிமார்களுக்கு துணையாக இருப்பதை அதிகமாக விரும்பினர். அடுத்த நாளே பிரபாகரின் மனைவியின் சகோதரி காலமானார். பிரபாகரின் உடல்நிலை ஏற்கனவே சரியாக இல்லை. அதனால் அவர் பயணம் செய்ய விரும்பவில்லை. ஆனால் அவரது மனைவியின் கோபம் அடங்கவில்லை. அவர் தனது மனைவியை கிராமத்திற்கு அனுப்பினார். ஏனெனில் அவர் குறைந்தது 10-15 நாட்களுக்கு திரும்பி வரமாட்டார் என்று அவருக்கு தெரியும். இதன் காரணமாக பிரபாகரின் உணவு பொறுப்பு இப்போது இரண்டு மருமகள்களின் தலையில் விழுந்தது. மேலும் இது அவர்களது முகங்களில் தெளிவாக தெரிந்தது. பிரபாகருக்கு சர்க்கரை நோய் இருந்ததால் அவருக்கு காலை 9 மணிக்கு சிற்றுண்டி தேவைப்பட்டது. ஆனால் இரண்டு மருமகள்களும் காலை 10-11 மணி வரை தங்கள் குளிரூட்டப்பட்ட அறைகளில் இருந்து வெளியே வர மாட்டார்கள். பிரபாகர் ஏற்கனவே இரண்டு மகன்களிடமும், உங்களது அம்மா திரும்பி வரும் வரை உங்கள் மனைவிகளிடம் காலை 9 மணிக்கு எனக்கு சிற்றுண்டி கொடுக்க சொல்லுங்கள் என்று சொல்லியிருந்தார். இரண்டு மகன்களும் எதுவும் சொல்லாமல் தங்கள் அறைகளுக்கு சென்று விட்டனர். ஆனால் அவர்களது முகங்களிலும் கோபம் தெளிவாக தெரிந்தது. தங்கள் மனைவிகள் மாமனாரை கவனிக்கப் போவதில்லை என்று அவர்களுக்கு தெரியும். ஆனால் அடுத்த நாளே காலை 9 மணிக்கு இரண்டு மருமகள்களும் சமையலறையில் இருந்தனர். ஆனால் அவர்கள் பாத்திரங்களை கடுமையாக அரைந்து கொண்டிருந்தனர். அவர்களது கோபம் தெளிவாக தெரிந்தது. பிரபாகர் அறையிலிருந்து வெளியே வந்தபோது அவர் மருமகள்களின் பேச்சை கேட்டார். மூத்த மருமகள் இளைய மருமகளிடம், அந்த கிழவி வேண்டுமென்றே கிராமத்திற்கு போய்விட்டாள், இந்த சுமையை நம் தலையில் போட்டுவிட்டாள் என்றாள். அதற்கு இளைய மருமகள், இந்த கிழவனுக்கு எத்தனை சண்டித்தனம், சிற்றுண்டி 9 மணிக்கு, மதிய உணவு 1 மணிக்கு, மாலை 4 மணிக்கு டீ, கடவுளே இந்த நாட்கள் எப்படி கழியும் என்றாள். மூத்த மருமகள், இரவு முழுவதும் குழந்தைகள் தூங்க விடுவதில்லை, 2 மணிக்கு தான் தூக்கம் வருகிறது, மேலும் காலையில் சீக்கிரமாக எழுந்து இந்த மகாராஜாவுக்கு சிற்றுண்டி செய்ய வேண்டியுள்ளது என்றாள்.
இதை கேட்ட பிரபாகரின் மனம் மிகவும் துக்கமடைந்தது. அவரது மனைவி அவரை ஒருபோதும் பட்டினி போட்டதில்லை. அவருக்கு 9 மணிக்கு சூடான கூழ் அல்லது கஞ்சி கிடைத்தது. அதில் சர்க்கரை இருக்காது. அவருக்கு சர்க்கரை இல்லாத டீ தான் கிடைத்தது. ஆனால் இன்று மருமகள்கள் மேசையில் வெறும் பிஸ்கட் மற்றும் ஒரு கப் டீயை வைத்திருந்தனர். டீயில் அதிக தண்ணீர் இருந்தது. மேலும் டீ தூள் அதிகமாக போடப்பட்டதால் டீ மிகவும் கசப்பாக இருந்தது. பிரபாகருக்கு அத்தகைய டீ பழக்கமில்லை. அவர் முதல் மடக்கு குடித்துவிட்டு உடனடியாக கப்பை ஒரு ஓரமாக வைத்தார். இரண்டு மருமகள்களும் தங்கள் அறைக்கு திரும்பிச் சென்று விட்டனர். இன்று வெயில் மிகவும் அதிகமாக இருந்தது. வீட்டிற்குள் கூட சூடான காற்று அடைக்கப்பட்டது போல இருந்தது. வியர்வை நிற்கவே இல்லை. அவர் இப்போதுதான் குளித்துவிட்டு வந்திருந்தார். அப்படி இருந்தும் அவர் வியர்வையில் முழுவதுமாக நனைந்திருந்தார். அதோடு இந்த கசப்பான டீ அவரது வாயின் சுவையை மேலும் கெடுத்து விட்டது. அவர் கண்களில் வழிந்த கண்ணீரை துடைத்துவிட்டு சமையலறையை நோக்கி சென்றார். அங்கே சென்று பார்த்தபோது சமையலறை முற்றிலும் சிதறி கிடந்தது. அவரது மனைவி மிகவும் சுத்தம் விரும்புபவர். யார் பாத்திரமாக இருந்தாலும் அவர் இரவு தூங்குவதற்கு முன்பு சமையலறையை முழுவதும் சுத்தம் செய்த பிறகே தூங்குவார். ஆனால் மருமகள்கள் வேறு மாதிரியானவர்கள். மனம் இருந்தால் மட்டுமே வேலை செய்வார்கள், இல்லை என்றால் சுத்தமாக இல்லை. சில சமயங்களில் அவர்கள் இருவரும் சாப்பாடே சமைக்க மாட்டார்கள். அப்போது இரண்டு மகன்களில் ஒருவன் அம்மாவின் அறைக்கு வந்து, அம்மா, நீங்கள் அப்பாவுக்காக சமைத்ததை எனக்கும் கொடுங்கள், ஏனென்றால் இன்று கிருத்திகாவின் உடல்நிலை சரியில்லை என்று சொல்வான். இன்னொரு மகன் உடனடியாக, பூர்விகாவுக்கும் உடம்பு சரியில்லை என்பான். பிரபாகரின் மனைவி அமைதியாக மகன்களுக்கும் உணவு பரிமாறுவார். அவர் எப்போதும் சூடாகவும் புதியதாகவும் சமைப்பார். ஏனென்றால் பிரபாகருக்கு எப்போதும் புதிய உணவு மற்றும் சூடான சாப்பாடு கொடுப்பது அவருக்கு பழக்கமாக இருந்தது. அவர் தனது வாழ்நாள் முழுவதும் பிரபாகரை பார்த்து கொண்டார். ஆனால் இன்று அதே வீட்டில் தனது மருமகள்களின் நடத்தையால் அவருக்கு தனிமையின் உணர்வு ஏற்பட்டது. சில சமயங்களில் இரவில் சப்பாத்தி மீதமாகிவிட்டால் பிரபாகரின் மனைவி காலையில் தானே சிற்றுண்டியில் சாப்பிடுவார். ஆனால் அவர் ஒருபோதும் பிரபாகருக்கு பழைய சப்பாத்தியை கொடுத்ததில்லை. மனைவி மற்றும் தாயின் கடமைகள் என்னவோ அவை அனைத்தையும் பிரபாகரின் மனைவி முழு பக்தியுடன் நிறைவேற்றினார். ஆனால் அவரது மருமகள்களுக்கு அதை பற்றி சிறிதும் கவலை இல்லை. அவர்கள் திமிர் பிடித்தவர்களாகவும் சோம்பேறிகளாகவும் இருந்தனர். பிரபாகர் சமையலறையின் நிலையை பார்த்தபோது அதிர்ச்சி அடைந்தார். இரவின் அழுக்கு பாத்திரங்கள் அலமாரியில் சிதறி கிடந்தன.
சமையலறை பெரியதாகவும் அழகாகவும் இருந்தது. ஆனால் அந்த நேரத்தில் அது மிகவும் அழுக்காக தெரிந்தது. அவர் ஃப்ரிட்ஜை திறந்தார். அங்கிருந்து பிரெட் மற்றும் வெண்ணெய் எடுத்தார். 2 துண்டுகளில் வெண்ணெய் தடவி அங்கேயே சாப்பிட்டார். ஒரு மடக்கு தண்ணீரால் அந்த காய்ந்த உணவை விழுங்கினார். அவரது கண்களில் கண்ணீர் வந்தது. அவர் தனது மனைவியை தவறவிட்டதை மிகவும் உணர்ந்தார். ஆனால் அந்த கஷ்டமும் ஏமாற்றமும் மிகவும் ஆழமாக இருந்தது. அதை மறப்பது சாத்தியமில்லை. மதிய உணவில் அவருக்கு நேற்று சமைத்த சோறு மற்றும் கறி கொடுக்கப்பட்டது. கடும் வெப்பம் மற்றும் தொடர்ச்சியான மின்னழுத்த குறைபாடு காரணமாக ஃப்ரிட்ஜ் சரியாக வேலை செய்யவில்லை. இதனால் கறி கெட்டு போய்விட்டது. மேலும் அதில் இருந்து துர்நாற்றம் வந்தது. பிரபாகரின் மனதில் ஒரு சிந்தனை வந்தது. கடந்த 34 ஆண்டுகளில் அவரது மனைவி அவருக்கு ஒருபோதும் பழைய சாப்பாட்டை கொடுத்ததில்லை. ஆனால் இன்று அவர் இந்த கெட்டுப்போன கறியின் துர்நாற்றத்தை தாங்க வேண்டி இருந்தது. அவருக்கு வாந்தி வருவது போல இருந்தது. ஆனால் அவர் எப்படியோ தன்னை கட்டுப்படுத்தி கொண்டார். அவர் தட்டை அப்படியே ஒரு ஓரமாக வைத்துவிட்டு மூத்த மருமகளிடம், எனக்கு ஒரு கிளாஸ் பால் மட்டும் கொடு என்றார். இதை கேட்டு மூத்த மருமகள் கோபமாக, மாமா, உங்களுக்கு ரொம்ப சண்டித்தனம். இப்போது சோறு கறி கொடுத்தால் இப்போது பால் கேட்கிறீர்கள் என்றாள். இதை கேட்ட பிரபாகருக்கு மிகவும் கோபம் வந்தது. அவர், நீ உனது அப்பாவுக்கு இதே போல உணவளிப்பாயா? பார், இந்த கறி கெட்டு போய்விட்டது, எவ்வளவு துர்நாற்றம் வருகிறது, மேலும் சோறும் பழையது என்றார். பிரபாகரின் மனைவி ஏற்கனவே அவரிடம் மருமகள்களுடன் சண்டையிட வேண்டாம் என்று அறிவுறுத்தி இருந்தார். ஆனால் இப்போது அவரது பொறுமை முடிந்துவிட்டது. இதை கேட்ட மூத்த மருமகள் மேலும் கோபமடைந்தாள். அவளது முகம் கோபத்தால் சிவந்தது. மேலும் அவள் அவமரியாதையான தொனியில், ஒரு வேலை செய்யுங்கள், அத்தையை திரும்பி வரச் சொல்லுங்கள், அவர்தான் உங்களை கவனித்துக் கொள்ள முடியும். என்ன தொல்லை இது? சில நேரம் இது வேண்டாம், சில நேரம் அது வேண்டாம். கறி முற்றிலும் நன்றாகத்தான் இருக்கிறது, ஆனால் உங்களுக்கு தான் துர்நாற்றம் வருகிறது. அட, வீட்டு செலவு முழுவதையும் நீங்கள் தான் பார்த்துக் கொள்கிறீர்கள் போல என்று சொல்லிவிட்டு அவள் கவலையின்றி தனது அறைக்கு சென்று விட்டாள். கதவருகே நின்றிருந்த பிரபாகரின் 5 வயது பேரன் இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தான். பிரபாகர் தனது கண்களில் வந்த கண்ணீரை துடைத்தார். அப்போது அந்த சிறுவன் சமையலறைக்கு ஓடினான். ஒரு கண்ணாடி கிளாஸை எடுத்தான். பிரிட்ஜில் இருந்து பாலை எடுத்து ஒரு கிளாஸ் நிரப்பி தனது தாத்தா முன் வைத்து, தாத்தா, இந்த பாலை குடியுங்கள் என்றான். இதை பார்த்த பிரபாகரின் இதயம் அன்பால் நிரம்பியது. அவர் பேரனை மடியில் தூக்கி அன்புடன் தனது மார்போடு அணைத்து அவனது நெற்றியில் முத்தமிட்டார்.
அவர், நீ எனது ரத்தம் தானே, அதனால்தான் உனக்கு தோன்றி இருக்கிறது. ஆனால் தாத்தா பசியுடன் இருக்க வேண்டியிருந்தது என்றார். அந்த சிறுவனும் தாத்தாவின் மடியில் ஏறி, தாத்தா, நீங்கள் கவலைப்படாதீர்கள். நான் பெரியவனானதும் எனக்கு மனைவி வந்ததும் நான் அவளிடமும் என் அம்மா அப்பாவுக்கு பழைய உணவை கொடுக்கச் சொல்வேன் என்று அந்த சிறுவன் கண்ணை சிமிட்டிக் கொண்டே சொன்னான். தனது தாத்தாவை மகிழ்விக்க விரும்பியவன் போல. ஒரு நொடியில் பிரபாகரின் முகத்தில் சிரிப்பு வந்தது. குழந்தைகளின் பேச்சுக்கள் அப்படித்தான், ஒருவரின் மனதையே அசைத்துவிடும். இரவில் இரண்டு மகன்களும் திரும்பி வந்து உணவருந்த டைனிங் டேபிளில் அமர்ந்தனர். இன்று கடலை குருமா சமைக்கப்பட்டிருந்தது. ஆனால் அதன் நிலைமை மிகவும் விசித்திரமாக இருந்தது. கிரேவி மெலிர்ச்சியாக இருந்தது. மேலும் அதில் பெரிய வெங்காய துண்டுகள் மிதந்தன. பிரபாகர் உணவை பார்த்து சலிப்படைந்தார். அவர், இது என்ன சாப்பாடு? பார், வெங்காயமும் தக்காளியும் தண்ணீரில் மிதக்கின்றன. உனது அம்மா எப்போதாவது இப்படி அரைவேக்காட்டு சாப்பாடை பரிமாறினாரா? உனது மனைவிகள் பெண் இனத்திற்கே ஒரு களங்கம். இவர்களுக்கு சாதாரண உணவு சமைக்க கூட தெரியவில்லை என்றார். அனிகேத், அப்படி எதுவும் மோசமாக இல்லைப்பா, சாப்பிடலாம் என்று சொல்லி கடலை குருமாவை தனது தட்டில் பரிமாறிக்கொண்டு குழந்தைகளுடன் சாப்பிட ஆரம்பித்தான். அவன் மேலும், அம்மாவுக்கு சமைக்கவும் வீட்டை கவனிக்கவும் தெரியும். ஏனென்றால் அவள் படிக்காதவள். ஆனால் இன்றைய பெண்கள் உயர்கல்வி பெறுகிறார்கள். அதனால் அவர்களுக்கு வீட்டை கவனிக்க நேரம் கிடைப்பதில்லை. நாங்களும் சமரசம் செய்து கொண்டுதானே இருக்கிறோம் என்றான். இதை கேட்ட பிரபாகரின் கோபம் அதிகரித்தது. அவர், நல்ல படிப்பின் அர்த்தம் மாமனாருடன் ஆத்திரமாக பேசுவதா? படிப்பால் வீட்டு வேலை மற்றும் மனித நேயத்தை கையாளும் அறிவு வரவில்லை என்றால் உனது படிக்காத தாய் இவர்களை விட 100 மடங்கு நல்லவள். அவள் ஒருபோதும் எனது தாய் தந்தை முன் குரல் உயர்த்தியதில்லை. எனக்கு இப்படி சுவையற்ற உணவை கொடுத்ததில்லை. திருமணத்திற்கு முன் உனது உணவில் சிறிது குறை இருந்தாலும் நீ அம்மாவின் மீது கத்துவாய். அம்மா, இது என்ன செய்தாய்? நாங்கள் நாள் முழுவதும் களைத்து வருகிறோம். குறைந்தபட்சம் உணவாவது நன்றாக கொடுங்கள் என்பாய். ஆனால் இப்போது இந்த உணவை நீ சாதாரணமாக ஏற்றுக்கொள்கிறாய் என்று சொல்லி நாற்காலியை பின்னால் தள்ளி எழுந்து நின்றார். அவர், அனிகேத், சாப்பாடு முடிந்த பிறகு மார்க்கெட்டில் இருந்து தயிர் வாங்கி வா, நான் தயிருடன் சாப்பாடு சாப்பிடுவேன் என்றார். அனிகேத், சரிப்பா, நான் தயிர் வாங்கி வருகிறேன் என்றான். பிரபாகர், காலை சிற்றுண்டிக்கு எனக்கு பிரெட் மற்றும் சுத்தமான பால் வேண்டும். பிரெட்டை நீ வாங்கி வா, பாலை நான் போய் பார்த்துக் கொள்கிறேன். மேலும் உனது மனைவியிடம் தனது அறையிலேயே உட்கார்ந்திருக்க சொல்.
எனது சிற்றுண்டிக்கு அவளது உதவி எனக்கு தேவையில்லை என்று சொல்லிவிட்டு கோபத்துடன் தனது அறைக்குள் சென்று விட்டார். அவரது மனைவி பிறந்த வீட்டிற்கு சென்று வெறும் 24 மணி நேரம்தான் ஆயிருந்தது. ஆனால் அவரது நிலைமை இப்படி ஆகிவிட்டது. கடைசியாக அவர் தனது மனைவிக்கு தொலைபேசி செய்தார். போனில் அவரது மனைவி விம்மிக் கொண்டு அழுது கொண்டிருந்தார். சிறிது நேரம் அவளை சமாதானப்படுத்திய பிறகு பிரபாகர், நீ இன்னும் எத்தனை நாட்கள் அங்கே இருப்பாய் என்று கேட்டார். மனைவி, பிரபாகர், என் சகோதரி இறந்து விட்டாள். அவளது குழந்தைகள் மிகவும் அழுகிறார்கள். அவர்கள் சித்தி சில நாட்கள் எங்களுடன் இருங்கள் என்று சொல்கிறார்கள் என்றார். பிரபாகர், நீ அங்கேயே தங்கினால் நான் உயிருடன் இருப்பேனா இல்லையா என்று எனக்கு தெரியாது என்றார். இதை கேட்ட அவரது மனைவி பயந்து விட்டார். அவர், பிரபாகர், கடவுள் அப்படி செய்ய மாட்டார், நீங்கள் ஏன் இப்படி பேசுகிறீர்கள் என்றார். பிரபாகர், இந்த இருவரும் எனது வாழ்க்கையை நரகமாக்கி விட்டனர். காலையில் கசப்பான டீயை கொண்டு வருகிறார்கள். சில நேரம் பழைய சோறு மற்றும் கறி. உனக்கு தெரியும், எனக்கு அப்படிப்பட்ட உணவை சாப்பிடும் பழக்கம் இல்லை. ஏதாவது கேட்டால் அவர்கள் வாயில் 2 முழம் அளவு நீளமான நாக்கு வந்து விடுகிறது. இதையெல்லாம் என்னால் ஒரு நாள் கூட சகித்துக் கொள்ள முடியவில்லை. அப்படி இருந்தும் நான் உன்னை அங்கே தங்க வேண்டாம் என்று ஒருபோதும் சொல்லியிருக்க மாட்டேன். ஆனால் கடவுளுக்காக எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் திரும்பி வா என்றார். 4 நாட்கள் பிரபாகர் தயிர் மற்றும் பிரெட் சாப்பிட்டு எப்படியோ நாட்களை கழித்தார். கடைசியில் அவரது மனைவி திரும்பி வந்தபோது அவருக்கு நிம்மதி கிடைத்தது. ஆனால் இருவரும் கடும் வெப்பத்தால் அவதிப்பட்டனர். பிரபாகரின் உடல் முழுவதும் வியர்வையால் சிவப்பு தடிப்புகள் வெளிவந்திருந்தன. அவரது மனைவி, கிராமத்தில் ரொம்ப வெயிலாக இருந்தது. அனுஜ் அவர்களது அறையில் ஏசி போட்டிருந்தார். அதனால் இரவில் கொஞ்சம் தூக்கம் வந்தது. ஆனால் பாவம், அவனால் அதிக மின்சார கட்டணம் செலுத்த முடியவில்லை. அதனால் பகலில் ரொம்ப வெயிலாக இருந்தது என்றார். பிரபாகரின் கைகள் மற்றும் மார்பில் சிவப்பு தடிப்புகள் வெளிவந்திருந்தன. சிறிது வியர்த்தாலும் எரிச்சல் ஏற்பட்டது. இருவரும் வெப்பத்தால் மிகவும் கலக்கமடைந்தனர். அவர்களது 2 மகன்களும் ஏற்கனவே எங்களது செலவுகள் மிகவும் அதிகரித்து விட்டன, எங்களால் இப்போது இன்னொரு ஏசி போட முடியாது என்று சொல்லி இருந்தனர். இதை கேட்ட பிரபாகர் இப்போது தன்னுடைய பணத்தில் 1 டன் திறன் கொண்ட ஏசியை வாங்கி தனது அறையில் நிறுவுவதற்கான நேரம் வந்துவிட்டது என்று நினைத்தார். இதை பார்த்த 2 மகன்களும் ஆச்சரியப்பட்டனர்.
ஏசியை இயக்கியவுடன் பிரபாகரும் அவரது மனைவியும் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். இரவில் மகன்கள் அவரது அறைக்கு வந்து, அப்பா, நீங்கள் ஏசி வாங்க போவதாக சொல்லவே இல்லை என்றனர். பிரபாகர், உங்களிடம் கேட்டு என்ன பயன்? முன்பே தானே மறுத்து விட்டீர்கள். நான் கூலர் பயன்படுத்தி கொண்டிருந்தேன். ஆனால் இப்போது அதுவும் பழுதாகிவிட்டது. அதனால் தான் ஏசி வாங்கினேன். வாழ்க்கை முழுவதும் போராடினேன். ஆனால் குறைந்தபட்சம் இப்போதாவது எங்களுக்கு சிறிது நிம்மதி கிடைக்கட்டும். உங்களுக்கு நல்ல வேலை கிடைத்த போது எங்களுக்கும் நல்ல நாட்கள் வரும் என்று நினைத்தோம். ஆனால் அந்த விஷயத்தில் நாங்கள் துரதிருஷ்டசாலிகளாகவே இருந்தோம் என்றார். பிரபாகரின் புகார்கள் நிற்கவில்லை. அவரது மனைவி, அப்படி சொல்லாதீர்கள், கொஞ்சம் சமாதானம் அடையுங்கள். குழந்தைகளே, கூலர் பழுதாகிவிட்டது. மேலும் உங்கள் அப்பாவுக்கும் எனக்கும் வியர்க்குரு வந்துவிட்டது. அதனால்தான் நான் இவரிடம் ஏசியை வாங்குமாறு சொன்னேன். இப்போது வெப்பத்தை தாங்க முடியவில்லை. இப்போது நாங்கள் முதியவர்கள் ஆகிவிட்டோம். கொஞ்சம் நிம்மதி தேவை என்று சொல்லி பிரபாகரின் கையை மேலே தூக்கி அவரது காயமடைந்த கைகளை மகன்களுக்கு காட்டினார். அவரது கை முழுவதும் பெரிய சிவப்பு தடிப்புகள் இருந்தன. இதனை பார்த்த இரண்டு மகன்களும் வெட்கமடைந்து அறையை விட்டு வெளியேறினர். பிரபாகரும் அவரது மனைவியும் மிகவும் ஜாக்கிரதையாக ஏசியை பயன்படுத்திக் கொண்டிருந்தனர். ஆனால் அவர்களது மருமகள்கள் ஏசியை 24 மணி நேரமும் ஓடவிட்டனர். அவர்களுக்கு வீட்டை விட்டு வெளியே செல்ல பிடிக்கவில்லை. ஒரு மணி நேரம் வெளியே சென்றாலும் விரைவாக சமைத்து விட்டு சென்று விடுவார்கள். பிரபாகரின் மருமகள்கள் அவருக்கு எதை கொடுத்தார்களோ அவர்களின் கணவர்கள் அதையே சாப்பிட்டனர். அதனால் பிரபாகரும் அவரது மனைவியும் எந்த ஆட்சேபனையும் தெரிவிக்கவில்லை. ஆனால் ஒரு மாதம் கழித்து மின்சார கட்டணம் 10,000 ரூபாய் வந்தபோது மகன்கள் வீட்டில் கலவரம் செய்தனர். மேலும் கோபத்துடன் பில்லை பிரபாகரின் முகத்தில் வீசி, அப்பா பாருங்கள், இவ்வளவு பெரிய பில், இதை யார் கட்டுவது என்றனர். இதை பார்த்த பிரபாகருக்கு மிகவும் கோபம் வந்தது. அவர் பில்லை எடுத்து பார்த்தார். உண்மையில் 10,000 ரூபாய் பில் வந்திருந்தது. இதற்கு முன்பு சுமார் 5,000 ரூபாய் முதல் 6,000 ரூபாய் வரை பில் வந்தது. அதை அவர் தனது பென்ஷனில் இருந்து செலுத்தினார். பிரபாகர் அமைதியாக, ஏன் இப்படி கத்துகிறீர்கள்? வீட்டில் 3 ஏசிக்கள் ஓடிக்கொண்டிருந்தால் பில் இவ்வளவுதான் வரும் அல்லவா என்றார். அனிகேத் கோபத்துடன், இந்த பில்லை யார் கட்டுவது என்றான்.
பிரபாகர், முன்பு எனது பென்ஷனில் இருந்துதான் இந்த பில்லையும் கட்டினேன். இப்போது 5000 ரூபாய் நீங்கள் இருவரும் போட்டால் அதில் என்ன தவறு இருக்கிறது என்றார். அனிகேத் கோபத்துடன், எனக்கு லாட்டரி அடிக்கவில்லை, நான் 5000 ரூபாய் போட. வீட்டு செலவு ஏற்கனவே அதிகம். மேலும் எனது குழந்தையின் கட்டணம் 8000 ரூபாய், என்னால் கட்ட முடியாது என்றான். அவனது தம்பி, நான் எங்கே லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறேன்? எனது மகனின் பள்ளி சேர்க்கைக்காக 25,000 ரூபாய் தேவை. அதையும் என்னால் திரட்ட முடியவில்லை. அப்படி இருக்கும்போது மின்சார கட்டணத்தை எப்படி செலுத்துவது என்றான். பிரபாகர் கோபத்துடன், பல வருடங்களாக நான் உங்களது அறை ஏசி பில்லையும் கட்டி வந்தேன். மேலும் நான் வெயிலில் தவித்துக் கொண்டிருந்தேன். இப்போது எனது முறை வந்தபோது உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கிறது. சரி, இனிமேல் ஒவ்வொருவரும் தங்கள் செலவை தாங்களே பார்த்துக் கொள்ள வேண்டும். மின்சார கட்டணத்தை நீங்கள் அவரவர் தனித்தனியாக கட்டுங்கள். நான் என்னுடையதை கட்டிக்கொள்கிறேன். மேலும் வீட்டு செலவை நானும் எனது மனைவியும் எனது பென்ஷனில் இருந்து நிம்மதியாக பார்த்துக் கொள்வோம் என்றார். இதை கேட்டவுடன் இரண்டு மகன்களும் கோபமடைந்தனர். மூத்த மகன், சரி, அப்படியானால் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வெளியே செல்ல தயாராகுங்கள் என்றான். பிரபாகரின் கோபம் அதிகரித்தது. அவர், நான் ஏன் எனது வீட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்றார். இரண்டு மகன்களும் சண்டையிட தயாராக இருப்பதைப் போல் முன்னே வந்தனர். அவரது மனைவி இடையில் வந்து, உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? நீங்கள் உங்கள் அப்பாவை அடிக்கப் போகிறீர்களா என்றாள். மகன்கள் அதை கேட்கவில்லை. அவர்களில் ஒருவன் அவளை பலமாக தள்ளினான். இதனால் அவள் தரையில் பலமாக விழுந்தாள். பிரபாகரின் கையை அவர்கள் பலமாக பிடித்து, இந்த வீடு உங்களுக்கு மட்டுமானது அல்ல, எங்களுக்கும் சொந்தமானது. அதனால் எங்கள் மீது அதிகாரம் செலுத்த முயற்சிக்காதீர்கள். எங்களால் இவ்வளவு பெரிய பில்லை கட்ட முடியாது. மேலும் கூலர் பழுதாகி இருந்தால் அதை எங்களிடம் கொடுத்திருக்க வேண்டும். நாங்கள் ஏற்கனவே எங்கள் செலவுகளால் கலக்கமடைந்திருந்தோம் என்று இந்த கடைசி வரியை அபிஷேக் கோபத்துடன் சொன்னான். அனிகேத் கோபத்துடன், அவரது கையை விடுங்கள், பிடியுங்கள், இந்த ஏசியை கழற்றி விற்று விடுவோம். புதிய ஏசி தான், எளிதாக விற்றுவிடும். மேலும் இவர்கள் இருவரையும் மாடியின் மேல் அறையில் போட்டு விடுங்கள். இந்த முதியவர்கள் அங்கேயே தங்கள் எஞ்சிய வாழ்க்கையை கழிக்கட்டும். இதுதான் அவர்களுக்கு சரியானது என்றான். அபிஷேக் பிரபாகரின் கையை மிகவும் பலமாக பிடித்திருந்தான். அவருக்கு கடுமையான வலி ஏற்பட்டது. முதிய எலும்புகள் உடைந்து விடுமோ என்று அவருக்கு தோன்றியது. வலியால் அவர் துடித்தார். அவரது மனைவியின் கண்களிலும் கண்ணீர் இருந்தது. அவள் ஏற்கனவே பலமாக விழுந்திருந்தாள். ஆனால் எப்படியோ எழுந்து பிரபாகருடன் வந்து நின்றாள். இரண்டு மகன்களும் அவர்களது எல்லா சாமான்களையும் எடுத்து அவர்களை மாடியின் மேல் அறையில் எறிந்து விட்டனர். அங்கே மின் விசிறியும் இல்லை, விளக்கும் இல்லை.
போய் மேலே தூங்குங்கள். இப்போது நாங்கள் இந்த ஏசியை கழற்றி விற்கத்தான் போகிறோம் என்று சொல்லி அவர்கள் ஏசியையும் கழற்றி விற்றுவிட்டனர். பிரபாகரும் அவரது மனைவியும் விம்மி விம்மி அழுது கொண்டிருந்தனர். அவர்கள் தங்கள் முழு வாழ்க்கையையும் குழந்தைகளுக்காக தியாகம் செய்திருந்தனர். இப்போது இந்த காலத்தை காண வேண்டியிருந்தது. அவர்கள் விரும்பிய சுகமான நாட்கள் தூரத்தில் இருந்தன. குழந்தைகள் அவர்களை இவ்வளவு அவமரியாதையாக நடத்தியதால் அவர்கள் இருவரும் முற்றிலும் நம்பிக்கையற்று போனார்கள். மேலறையில் வெப்பம் மேலும் அதிகரித்தது. வீடு முழுவதும் குழந்தைகள் ஆக்கிரமித்துக் கொண்டனர். மேலும் பெற்றோரின் அறையையும் பூட்டி வைத்திருந்தனர். அதனால் அவர்கள் மீண்டும் உள்ளே வர முடியாது. சூடான காற்றின் வெப்பம் அவர்களது காதுகளில் பட்டது. அவர்களது உடலில் நடுங்கும் வியர்வையின் காயங்கள் எரிய ஆரம்பித்தன. ஒரு இரவில் இருவரும் வீட்டை விட்டு வெளியேற முடிவு செய்து அங்கிருந்து கிளம்பிவிட்டனர். காலையில் இரண்டு மகன்களும் அலுவலகத்திற்கு புறப்பட்ட போது அவர்களுக்கு எந்த வித்தியாசமும் தெரியவில்லை. மாறாக வீடு முழுவதும் தங்கள் வசமாகி விட்டதில் அவர்களுக்கு சந்தோஷமே ஏற்பட்டது. ஆனால் விதியின் விளையாட்டு வேறு விதமாக இருந்தது. அலுவலகத்தை அடைந்த பிறகு இருவரும் அங்கிருந்து நீக்கப்பட்டனர். அபிஷேக்கின் முதலாளி கோபத்துடன், உனது அலட்சியத்தால் எனது முக்கியமான ஃபைல் தொலைந்து விட்டது. அதனால் எனக்கு லட்சக்கணக்கில் நஷ்டம் ஏற்பட்டது. நீ வேலையில் இருந்து நீக்கப்பட்டு விட்டாய் என்றார். அனிகேத்தின் முதலாளி கோபத்துடன், நீ பணத்தை சுரண்டுவதை பார்த்தேன். நீ உனது லாபகரமான ஆர்டர்களை கொண்டு வந்து தனியாக விற்கிறாய். இதை என்னால் ஒருபோதும் பொறுத்துக் கொள்ள முடியாது. போ, நீ வேலையில் இருந்து நீக்கப்பட்டு விட்டாய் என்றார். அனிகேத் இந்த தவறான நடத்தையை தனது மனைவி மற்றும் குழந்தைகளின் அடிபிடியால் செய்திருந்தான். அவர்களின் தொடர்ச்சியான கோரிக்கைகள் காரணமாகவே அவன் இதையெல்லாம் செய்ய வேண்டியிருந்தது. இருவரும் அலுவலகத்தில் இருந்து அழுது கொண்டே வீடு வந்தனர். அவர்களது மனைவிகளுக்கு இது தெரிந்த போது அவர்கள் பயந்து விட்டனர். இதற்கு பிறகு அனிகேத் தனது மனைவியின் மீது கோபத்துடன் கத்த ஆரம்பித்தான். உன்னால் தான் நாங்கள் எங்கள் தாய் தகப்பனை வீட்டை விட்டு வெளியேற்ற வேண்டியிருந்தது. இப்போது எங்களது கடினமான நாட்கள் ஆரம்பித்து விட்டன. இப்போது நாங்கள் பட்டினி கிடக்க வேண்டியிருக்கும் போல என்றான். பிரபாகரும் அவரது மனைவியும் கிராமத்திற்கு சென்று கொண்டிருந்தனர். அவரது மனைவியின் சகோதரி இறந்திருந்தார். அவரது மகன் அனுஜ் மிகவும் நல்லவனாக இருந்தான். அனுஜ் அவர்களை சந்தோஷமாக தனது வீட்டில் வைத்து மிகவும் சேவை செய்தான். அவர்கள் தங்குவதற்கு ஏர் கண்டிஷனர் வசதியுள்ள அறையை ஏற்பாடு செய்தான். பிரபாகர் மீண்டும் ஒருபோதும் நகரத்திற்கு திரும்பி வரும் யோசனையை கொண்டிருக்கவில்லை. இங்கே மகன்களின் நிலைமை மோசமாக ஆரம்பித்தது. அவர்களது வாழ்க்கை முற்றிலும் பாழானது. அவர்களது வீடு விற்கப்பட்டது. வேலைகள் போய்விட்டன. மேலும் அவர்களது மனைவிகள் அவர்களை துன்புறுத்த ஆரம்பித்தனர்.
கடைசியில் அவர்கள் தங்கள் மனைவிகளின் தாய் வீட்டில் தங்க வேண்டியிருந்தது. அங்கே அவர்கள் எப்போதும் தங்கள் தாய் தகப்பனைப் போல அவமானத்தையும் அவமரியாதையையும் கேட்க வேண்டியிருந்தது. தாய் தகப்பனை அவமானப்படுத்துபவர்களுக்கு இதுதான் நடக்கும். இந்த கதை நமக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கற்பிக்கிறது. தாய் தகப்பனுக்கு சேவை செய்வது நமது பொறுப்பு. அவர்களை ஒருபோதும் அவமரியாதையாக நடத்தக்கூடாது. அவர்களை கைவிடுபவர்களுக்கு விதியும் ஒருபோதும் துணை நிற்பதில்லை. நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு எப்படி இருந்தது என்று கருத்து தெரிவிக்கவும். கதை பிடித்திருந்தால் அதை விரும்பி உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான கதைகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.